ஹாய், உங்களோட ஸ்கேல்பில் இந்த மாதிரி டேண்ட்ரஃப் இருக்கா? அப்போ கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது நம்மளுடைய டேண்ட்ரஃப் கிளியர் ஷாம்பு தான். இந்த டேண்ட்ரஃப் கிளியர் ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களோட ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத பாக்டீரியாஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி, ரொம்ப இச்சிங்காக இருக்குது, சொரிஞ்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது அதையுமே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸ்கேல்போட ஹெல்த் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இதில் anti inflammatory, anti bacterial properties, so anti oxidant எல்லாமே இருக்குது. ஸோ இது நல்லாவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்மளுடைய ரேபிட் ஆயில் யூஸ் பண்ணி நல்லா வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஷாம்பு யூஸ் பண்ணிங்கனாலும் ரிசல்ட் கொடுக்கும். ஹேர் க்ரோத்துக்கும் சப்போர்ட் பண்ணும். அப்படி இல்லைனா நீங்கள் ஷாம்பு மட்டும் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலுமே பாய்ஸ் அண்ட் உமன்ஸ் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ எந்த ஏஜ் பீப்புள்ஸுமே யூஸ் பண்ணலாம். இது வந்து சைட் எஃபெக்ட்ஸ் எதுவுமே கிடையாது. நேச்சுரல் பேஸ்டான இன்க்ரீடியன்ஸ் தான். ஜஸ்ட்டு நீங்கள் இது யூஸ் பண்ணுற ஃபார்மேட் என்னென்னா, தண்ணியில் கொஞ்சமாக வந்து தேவையான அளவு கலக்கிட்டு அது ஸ்கேல்ப் எல்லா இடத்தையும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஸ்டேபிளாக விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா தேய்ச்சி ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. ஸ்கேல்ப் மசாஜரும் இருக்குது. வேணும்னா நீங்கள் அதை வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கூட அதை யூஸ் பண்ணி நல்லா ஸ்கேல்ப்லேருந்து நல்லா தேய்ச்சி குளிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட ஸ்கேல்பில் இருக்க அந்த ஃப்ளேக்கியாக இருக்க டேண்ட்ரஃப் எல்லாமே கிளியர் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு நல்லா வந்து சீப்பு, பெரிய பல்லு சீப்பு போட்டு நல்லா கோம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஷாம்பு வச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அப்போ இன்னுமே வந்து அந்த ஃப்ளேக்கியாக இருக்கிறது எல்லாமே ரிமூவ் ஆகும். ஹேரில் வந்து ரொம்பவே பாக்டீரியா இருந்தாலும் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இந்த ஷாம்பு வேணுமன்றவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.